நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:53. திதி இன்று அதிகாலை 3:34 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மாலை 3:49 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாம யோகம் அதிகாலை 5:20 வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் மாலை 3:34 வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துள கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, இரவு 9:30 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 3:49 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் சனிக்கிழமை. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. அதே மாதிரி கன்னி ராசி நேயர்கள் எல்லாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி 7ல வந்திருக்கிறதுனால பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சடாரி வச்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த சடாரி வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பிரச்சனைகள் தீரும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்னும் போது காலபுருஷனுக்கு வந்து அது 12ஆம் வீடா மாறும். அப்போ 12ஆம் வீடுன்னும் போது பாதம் இல்லையா? அதனால பெருமாளுடைய பாதத்தை தலையில் வைத்தால் கர்மா தீரும், நிறைய பிரச்சனைகள் தீரும். அதனால கன்னிராசிக்காரர்கள் எல்லாம் அதை செய்து வந்தால் சிறப்பாக இருக்கும். இது ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் மீனமா ஆயிடுச்சு. மீனம் அப்படின்னும் போது கடைசி ராசி. அப்போ காலபுருஷனும் 12ஆம் வீடா வருது. அப்போ கன்னிராசிக்கு தான் பாதிப்புகள் அதிகமா இருக்கும், ஆரோக்கியத்துல பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அதனால சனிக்கிழமை போயிட்டு இதை செய்து வந்தால் நன்றாக இருக்கும். சரி, இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம்.
ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் மாந்தியும், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவான். சிம்மத்தில் கேதுன்றது இது வாக்கியப்படி நான் சொல்லிட்டு இருக்கேன், திருக்கணிதப்படி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மேஷத்தில் புத பகவான். இன்றைய தினம் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம விநாயகரை நல்லா கும்பிட்டுட்டு வரோம். இப்போ சில பேர் டெய்லி விநாயகர் கோயில் போவாங்க. இப்போ விநாயகர் கோயில் போகும்போது அந்த இடத்துல என்ன தருவாங்க? பூ. இந்த பூக்கு பதில் அருகம்புல் தருவாங்க. அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து வீட்டில் இந்த இடத்தில் வச்சு பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் வருமான தடை வரவே வராது. அதே மாதிரி கூடுதலாக வருமானம் வரவில்லை என்றாலும் எப்போதும் ஒரு வருமானத்தில் தடையில்லாமல் வரும். வாழ்க்கையில ஒரு நிம்மதியை பெறலாம். சில குடும்பத்துல எல்லாம் ஒரு மாத சம்பளம் வரும், அடுத்த மாதம் சம்பளம் வராது. வியாபாரத்தில் ஒரு மாதம் லாபம் கிடைக்கும், அடுத்த மாதம் 2க்கு மடங்கு நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். அப்படி நடக்கும் அப்படின்னா சில பேர் இடத்துல வந்த வருமானம் வீணாக மருத்துவமனை, அதாவது விரய செலவுகள், அந்த பணம் விரய செலவுக்கு போயிடும். ஒரு நன்மை கூட சம்பாதிக்கும் பணத்தால் கிடைக்காது. வருமானத்தில் தடை தடை தடை, வந்த வருமானத்தை சேமிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கும் இருக்கும். நான் சொல்றது சில பேருக்கு. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் வருவதில் உள்ள தடைகள் விலக வேண்டும் என்றால் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் இருக்கிறது. என்ன தாந்திரீக பரிகாரம்? இது உங்களுக்கு செலவெல்லாம் கிடையாது. மிஞ்சி போனா என்ன ஒரு 5 ரூபா 10 ரூபா தான் செலவாகும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கின்ற விநாயகர் கோயிலுக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க. கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து கொஞ்சமா கேட்டு வாங்குங்க. கேட்டு வாங்கி கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் இருக்கும் சில பிரச்சனைகள் இதெல்லாம் விலகும், வருமானம் மேலும் மேலும் உயரும். இப்படி வாங்கிட்டு வந்த அருகம்பிள்ளை எவ்வளவு தடைகள் இருந்தாலும் எல்லாம் உடைக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்பில்லுக்கு உண்டு. அதே போல இந்த அருகம்பிள்ளை உலகத்தின் நாயகனாக திகழும் விநாயகருக்கு இதை அர்ச்சனை செய்யறாங்க. அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டினுடைய பூஜை அறையில, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பூஜை அறையில வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய ஹால் இருக்கும் இல்லையா, அந்த ஹாலில் ஒரு டேபிள் மேலே ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் பவுலோ இருந்ததுன்னா, நீங்கள் சமைக்கிறதுக்கு உப்பு பயன்படுத்துறீங்க இல்லையா, அந்த உப்பை போட்டு அதுக்கு மேலே இந்த அருகம்புல்லை வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா சமைக்கக்கூடிய ஜாடி இருக்கும் இல்லையா, அதில் கூட வச்சிடலாம். இல்லை ஒரு கிண்ணத்துல கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே இந்த அருகம்புல்லை வைக்கலாம். எப்படியோ ஒரு விதத்துல உப்பு மேலே இந்த அருகம்புல்லை வைத்தால் நன்றாக இருக்கும். அந்த உப்பை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தும். அப்படி பயன்படுத்தும் போது வீட்டில் முன்னேற்றத்திற்கான வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகி நல்ல வருமானம் உங்களுக்கு வரும். அதாவது அந்த பரிகாரத்துக்கு பின்னால ஒரு விஷயம் இருக்கு, ஏன்னா மறைந்திருக்கும் சக்தியை உங்களால் உணர முடியும். அதுதான் அங்க இருக்கிற விஷயம். வீட்டில் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, கணவர் இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப தலைவியே யாராவது ஒருத்தர் கோவிலுக்கு போயிட்டு அந்த அருகம்புல்ல டெய்லி கொண்டு வந்து அந்த உப்பு மேலே வச்சுட்டு அந்த உப்பை தினந்தோறும் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல, அது வந்து இந்த மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு ஓரமா அந்த இடத்துல அந்த அருகம்புல்ல, சரிங்களா, படாத இடத்துல அந்த அருகம்புல்ல டெய்லி மாற்றி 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 இதை வாங்கிட்டு வந்து வைக்க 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 உங்கள் வீட்டில் சுபிட்சம் பெருகும், பண வரவு நன்றாக இருக்கும், தடைகள் இருக்காது. அதே மாதிரி நோய் நொடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் மன நிம்மதி கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். சரிங்களா? சரி, இப்போ 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மனதில் ஒரு சந்தோஷம் உற்சாகம் இன்னைக்கு ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி நல்ல ஒரு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்க, வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன வரவுகள் சிறப்பாக இருக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் எல்லாம் அனுகூலமாக அமையும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு உயர்வான சூழல்லாம் அமையும். தடைப்பட்ட வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி ரொம்ப எப்படிப்பட்ட நண்பர்களாக இருந்தாலும், அதாவது உங்க கூடவே எல்லா விஷயத்துக்கும் உங்களோடவே இருக்கின்ற நண்பர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் உரிமைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா தேவையற்ற பிரச்சனைகள் வரும். அதே போல உத்தியோகத்துல ஒரு திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இழுபறிகளுக்கு பின்பு எதிர்பார்த்த ஒரு தன வரவு இன்னைக்கு கிடைக்க வாடிக்கையாளர்களிடத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமையா இன்னைக்கு நடந்துக்க வேண்டிய அவசியம். இன்னைக்கு வேகத்தை காட்டாதுங்க, உங்களுடைய விவேகத்தை காட்டுங்க. சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை இசையின் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, பிள்ளைகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் அமையும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி தாய் தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி பயணங்கள் மூலம் மாற்றமான வாய்ப்புகளும் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் நல்ல மேன்மையான ஒரு நாள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உயர்வு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாள். கலைத்துறையில் பொறுமை தேவை. கலைத்துறை, கட்டுரை, கதை, அதே மாதிரி நாவல், இந்த மாதிரி எழுதுறவங்க, எழுத்து துறையில் இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் நிறைவேறும். அதே மாதிரி ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கு. குடும்ப உறுப்பினரும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக மறையும். சமூகம் பற்றிய புதுவிதமான ஒரு கண்ணோட்டம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தருணத்தை இன்னைக்கு செய்வீர்கள். இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகி நல்ல ஒரு சந்தோஷம் கூடுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் இன்னைக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அபிவிருத்தியான நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய எழுத்து துறையில் சில பேர் எழுத்து துறையில் இருப்பாங்க, கதை எழுதுவாங்க. அப்படிப்பட்ட நான் புத்தகத்தில் சில கட்டுரை, அதே மாதிரி கதை எழுதுகிறவங்க, தொடர்கதை எழுதுகிறவங்க, இப்படியெல்லாம் அந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஒரு புதிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சகோதரர்கள்லாம் உதவியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். சில நுட்பமான விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, உங்களுடைய முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நேரம் தவறி சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், சுகமாகவும் இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஏழாமின் அசு நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம் புதிய அனுபவம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மனதளவில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஆதரவெல்லாம் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதை உயரும். வியாபாரத்தில் ஒரு சரிவை, இப்போ இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததெல்லாம் இப்போ அது சரி செய்வதற்கான சூழல்லாம் ஏற்படும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வாக்குறுதி கொடுப்பதில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. அதே மாதிரி இன்றைய நாள் மாற்றம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தெளிவு இன்னைக்கு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் சவாலா அதை ஈடுபட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரி அறிமுகம் சிலருக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு தொடர்பான விஷயத்துல அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப நிதானத்தை இன்னைக்கு கையாளுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, எதையும் சமாளிக்கும் தைரியம் இன்னைக்கு உங்களிடம் இருக்கும். அதே மாதிரி ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் 3ஆம் எண், அஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நண்பர்களுக்குள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். யாரிடமாவது பணம் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. வியாபாரத்துல திடீர் பண வரவு ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு மரியாதை கூடும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை. எதை செய்தாலும் துணிவோடு இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உடல்ல ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு விலகும். அதே போல சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. கனிவான பேச்சுக்கள் நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். கடன் தொடர்பான விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். அதே மாதிரி இப்பொழுது இருக்கின்ற ஒரு கிரக நிலையில் வீடு மாற்றம் குறித்தான ஒரு எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களால் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நினைத்த வேலையை செய்வதற்கு இன்றைய தினம் கொஞ்சம் தாமதம் ஆகும். அதனால நிதானமா யோசிச்சு அந்த வேலையை முடிக்க பாருங்க. சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்பட்டு விலகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழ்நிலையும் அமையும். இன்றைய நாள் முயற்சி கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இன்றைய நாள் செலவும் இருக்கு, வரவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு சூழல் அமைகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு தாய் வழி சொந்தங்களால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மனதளவில் ஒரு உற்சாகமும் ஏற்படும். இருந்தாலும் செலவுகள் ஏற்பட்டாலும் பெற்றோரின் வழியில நல்ல ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த பூமி விருத்திக்கான ஒரு சூழல்லாம் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல நல்ல ஒரு முன்னுரிமை கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கும். மற்றவர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகள்ல மதிப்பு மரியாதை கூடும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு அதே மாதிரி அன்போடு இன்னைக்கு இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அன்போடு இருங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் பிறக்கின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை இன்னைக்கு கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவுகள் வழியில ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்து அதில் இருந்த பிரச்சனையெல்லாம் விலகி சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். வேலையாட்களை மாற்றம் குறித்த எண்ணங்கள்லாம் மேலோங்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.